சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு தருகின்ற இந்த வாக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பய பயங்கரத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு பற்றியது. நிச்சயமாக என் குழந்தை, இன்றே இது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்று இரவு உன் இல்லத்திற்கு வெளியே நடந்த விபரீத பயங்கரமான விஷயம் என்ன என்பதனை உன் சாயப்பா உனக்கு இன்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஏன் தெரியுமா? மீண்டும் மீண்டும் இதை நாம் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. இந்த பிரச்சனை முடிந்துவிட்டது, அதனால் நாம் இதை பற்றிய பேசி கொண்டிருக்கோம். ஆனால் அது நமக்கு மறக்காமல் நம் மனதில் எப்பொழுதும் வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கும். இன்றோடு இந்த பேச்சை பேசி முடித்துவிட வேண்டும். மீண்டும் இது உனக்கு நடக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதிலிருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து, அதாவது உன்னோடு இருந்து நான் உனக்காக தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டு தான் இருக்கின்றது. நம்பிக்கை கொண்ட என் குழந்தை, இந்த சாயப்பா அன்பு மட்டும் போதும் என்று என் முன்னால் நீ நிற்பதை நான் அறிவேன். இந்த அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும். தெய்வம் ஒன்றே தனக்கு கதி என்று நம்பிக்கொண்டிருக்கின்றன. என்னாலும் உன் இல்லத்தின் வாசலில் அத்தனை தெய்வங்களும் காவலுக்கு நிற்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒருவரிடத்திலிருந்து ஏதாவது ஒரு தீர்வு உனக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. என் குழந்தையே, நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, தெய்வத்தின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ அவர்களை வணங்கினாயே, என்னை வணங்கவில்லையே என்றெல்லாம் ஒருபோதும் உன் சாயப்பா நான் கேட்பதில்லை. ஏனென்றால் என் குழந்தையே, தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றுதான். அவரவர் எடுத்த ரூபங்கள் வேறு. அந்த நேரத்தில் தீய சக்திகளை அழிக்கும் பொருட்டு அவர்களுக்கு கொடுத்த அவதாரத்தை அவர்கள் சரியாக செய்து முடித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது தெய்வங்களுக்குள் ஒருபொழுதும் எந்த ஒரு பாகுபாடுகளும் கிடையாது என்பதனை உணர்ந்து கொண்டு யாரை வணங்கினாலும் ஒட்டுமொத்தமாக நாம் தெய்வங்களை வணங்கியதற்கு சமம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது நீ என் அன்பு அறிந்த உண்மையாக இருந்தாலும் ஒரு சில ஆபத்தான விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது நேரத்தில் நமக்கு எதுவுமே இல்லை என்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். சாயப்பா உன் வாழ்க்கையை பற்றி நன்கு புரிந்து வைத்திருப்பவன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து வைத்திருப்பவர். அப்படி இருக்கும்பொழுது உனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று ஒன்று வந்தால் அதை உன் அப்பா நான் கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவேனா? எந்த நிலையிலும் நான் ஒருபோதும் எந்த ஒரு விஷயமும் உன்னோடு இருப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அது உனக்கு தேவையா தேவையில்லையோ என்பதனை தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் உன்னிடத்தில் அதனை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த அந்த பயங்கரமான விஷயம் இன்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். நீ எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாயோ, எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு நாள் கொடுத்தது. நாம் ஒரு நம் நிமிடத்தில் எல்லாவற்றையும் தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ நிச்சயமாக சரியாக எப்பொழுதுமே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவை எது, தேவை இல்லாதது எது என்பதனை புரிந்து கொண்டு அதையெல்லாம் சரியான நேரம் நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் இந்த சாயப்பா என்று உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் மையப்படுத்தியும் அத்தனை பிரச்சனைகள் தீர்வதற்குமான நல்ல வழியையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்துவிடக் கூடாது. நான் உன்னோடு இருக்கின்ற நம் சாயப்பா நிச்சயமாக நமக்கு எந்த பிரச்சனைகளும் வரவிட மாட்டார். நாம் எங்கு இருக்கின்றோமோ அந்த இடத்தை சுற்றி நமக்கு பாதுகாப்பு இருக்கும் என்று என் குழந்தை நீ நம்புவது உண்மைதானே? அப்படியானால் சாயப்பா எதையும் நடத்த விடவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாய். ஆனால் உன் இல்லத்திற்கு வெளியே நடந்த பயங்கரம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா தடுத்து நிறுத்தி உள்ளே அனுப்பவில்லையே தவிர அது அங் அங்கு நடந்தது உண்மைதானே? உன்னை தேடி வந்து உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைத்தது உண்மைதானே? அப்படியானால் நிச்சயமாக இத்தனை இன்றே தெரிந்து கொள். நேற்று இரவு நீ உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று ஒரு சத்தத்தை நல் நள்ளிரவில் நிச்சயமாக நீ உணர்ந்திருப்பாய். அந்த சத்தத்தை உணர்ந்து நீ கண் விழித்து பார்த்து மறுபடியும் உறங்கிவிட்டாய். அந்த நேரத்தில்தான் இந்த பயங்கரமான உன் வீட்டு வாசலில் நடந்தது என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே நாம் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற விஷயங்கள் உள்ளே வருவது வெளியே செல்வது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுவாக இருந்தாலும் அதை உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் அதை நீ நினைத்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்பிக்கையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தீய விஷயமாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை நீ அதை மனதார வெளியே அனுப்பிவிட வேண்டும். இதுவெல்லாம் சரியான நேரத்தில் நீ சரியானபடி செய்திட எப்பொழுதுமே மனதால் நீ தயாராக இருக்க வேண்டும்.
தெய்வம் நமக்கு காவலாக இருக்கிறது என்பதற்காக நாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று எண்ணிவிடக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக பட்சத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னை நெருங்கிவிடும். யாராலும் அதன் பிறகு தடுத்து நிறுத்த முடியாது. உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள் இருந்து அதை நீ வரவழைத்திருக்கும் பொழுது வேறு யார் நினைத்தாலும் அது உன்னை வந்து சேர்வதை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளோடும் நல்ல எண்ணங்களோடும் நீ இருந்து கொண்டிருந்தால் எந்த துன்பத்திலும் உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைத்துவிடும். சரி, நேற்று இரவு என்ன நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்று இரவு உன் இல்லத்தை நோக்கி வந்த தீய சக்தி அங்கே நின்று கொண்டு நான் இந்த சாயப்பா நிற்கிறேன் என்பதை பார்த்துவிட்ட பிறகும் கூட உள்ளே வருவதற்கு அடியெடுத்து வைக்கிறது. சாயப்பா நில் என்று சொன்னதுமே அந்த தீய சக்தி ஒரு அடி கூட பின்னால் எடுத்து வைக்கவில்லை. என்னிடத்தில் நீ யார் என்னை தடுத்து நிறுத்துவதற்கு? நான் எத்தனை பெரிய தீய சக்தி தெரியுமா? நான் எத்தனை பெரிய சக்தி கொண்டவன் என்பது தெரியுமா? நான் இங்கு ஒரு உயிரை அழிக்காமல் செல்ல மாட்டேன். நாளைய விடியலில் இந்த குடும்பத்தை அழுகை சத்தம் கேட்க வேண்டும் என்று அது என்னிடத்தில் சொல்லியது. நீ தீய சக்தி என்னும் பொழுது உனக்கு இத்தனை மனதிற்குள் திமிர் இருக்கிறது என்றால் நான் நல்ல சக்தி, நான் சாயப்பா, இந்த குடும்பத்தை காக்கின்ற குலசாமி, நான் இவர்களுக்கு என்றுமே பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எப்படி உன்னால் என்னை தாண்டி அங்கே செல்ல முடியும் என்று கேட்பதற்குத்தான் அந்த தீய சக்தி இந்த சாயப்பாவோடு சண்டையிட்டது. சண்டையில் இந்த சாயப்பா ஓங்கி அடித்த அடியில் அந்த தீய சக்தி தரைக்குள் புகுந்தது. அந்த நேரம்தான் நீ சத்தம் கேட்டு சற்றென்று கண் விழித்து பார்த்தாய். இப்பொழுது சாயப்பா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொன்ன இந்த விஷயத்தை அவ்வளவு எளிதில் யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. இப்படியெல்லாம் நடக்குமா என்று நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, இது போன்ற ஒரு தீய சக்தியை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் அடித்திருக்கிறது எனும் பொழுது அதை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொண்டாய். ஆனால் மிகப்பெரிய பாக்கியத்தை நீ செய்திருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய புண்ணியம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று அர்த்தம். எல்லாவற்றையும் கடந்து இந்த சத்தத்தை உணர்ந்ததும் அனைத்து முடிந்து விட்டதா? இல்லை, அதன் பிறகு தான் இன்னமும் பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் நடந்தது. மீண்டும் மீண்டும் அது உள்ளே வர முயற்சி செய்ததை பார்த்ததும் இந்த சாயப்பாவிற்கு பொறுக்க முடியவில்லை. இந்த சாயப்பா என்னுடைய கோபம் அதிகரித்து விட்டது. சற்றென்று அந்த தீய சக்தியை விரட்டிவிட நான் என் கையில் இருந்த கையில் இருந்த கொம்பை எடுக்க வேண்டியதாக இருந்தது. என்னுடைய கொம்புக்கு பலியாக வேண்டும் என்பது அதனுடைய விதியாக இருக்கும்பொழுது யாரால் அதை தடுத்து நிறுத்த முடியும்? சாயப்பாவின் கொம்புனால் தீய சக்தியெல்லாம் விரட்ட முடியுமா? மனிதனாக இருந்தால் வெட்டி வீழ்த்தி விடலாம். தீய சக்தியை எப்படி நாம் வீழ்த்த முடியும் என்று கேட்கிறாய் அல்லவா? இந்த சாயப்பாவின் அதிசக்தி வாய்ந்த கொம்பினால் தொட்டாலே அந்த தீய சக்தி பஸ்பமாகிவிடும். அது மீண்டும் ஒருபோதும் உன் இல்லத்திற்குள் வந்துவிடாது. உன் இல்லத்திற்குள் வருவது வருகின்ற எண்ணத்தையே அது கைவிட்டுவிடும். அது மட்டுமல்ல, அத்தோடு அது அழிந்து போகும் என்பதுதான் உண்மை. அத்தோடு அதன் ஆயுள் முடிந்துவிட்டது என்பதுதான் உண்மை. அப்படியானால் சாயப்பா தன் கொம்பினை எடுத்தது நியாயம்தானே? சாயப்பா தன்னுடைய கொம்பினை எடுத்து இந்த தீய சக்தியை விரட்டி அடித்தது நியாயம்தானே? இந்த சத்தத்தை உணர்ந்துகின்ற பிள்ளைகளுக்கு எல்லாம் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். சாயப்பா உன் இல்லத்தின் வாசலில் நடத்திய ஆட்டம் என்னவென்பது. என் குழந்தையே, இதுவரையிலும் இந்த நொடி வரையிலும் இந்த சாயப்பா வாக்கினை நீ கேட்டிருக்கிறாய் என்பது உண்மையென்றால் நிச்சயமாக இன்று எனக்கு நீ சாயப்பா நன்றி என்று சொல். எல்லாம் எதற்காக நீ நிச்சயமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டாயா இல்லையா என்பது எனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதனால் எனக்கு நீ ஒரு நன்றியை சொல்ல வேண்டும். சர்வ சாதாரணமாக கிடைத்து விடாத விஷயம் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அது என்னவென்று நீ பார்க்கத்தான் வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள், உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் என்று இவை எல்லாமே மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் பல போராட்டங்களை சந்தித்து மீட்டெடுத்து விடுவேன். அதனால் என் குழந்தையே, நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை சரியாக செலுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு எல்லாவற்றிலுமிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.